Hello friends, welcome to Specter's Shadow YouTube channel. இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு வித்தியாசமான அதே சமயம் ரகசியமான விஷயம் இருக்குது. பேய்களை பாதுகாக்கும் கடவுள் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? பேய்னு சொன்னாலே அது கொடூரமாக இருக்கும், அது பயம் தரும்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலுமே பேய் எல்லாம் கொடூரமாக தான் இருக்கா? பேய்க்கு பாதுகாப்பு தேவைப்படுதா? நம்மளோட புராணத்தில் திருவிளையாடல் கதையில் இந்த வேர்ல்டில் பேய் பாதுகாக்கிறதுன்னு கடவுள் இருக்காங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், கடைசியில் சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தில் பேய்க்கு பலவிதமான பேர் இருக்குது. பேய், பூதம், பிரேதம், சங்கிலி பேய், மோகினி பிசாசு, இரத்த காட்டேரி, இது எல்லாமே ஒரே மாதிரி இல்லை. சில பேய் மேலோகத்துக்கு போக முடியாமல் மாட்டியிருக்கு. சில பேய் பழி வாங்க துடிக்கும் ஆவி, சில பேய் நல்ல எண்ணத்தோடு வாழும் ஆன்மாக்கள். அவங்க ஏன் இந்த உலகத்தில் இருக்காங்க? அதுக்கு காரணம் திடீர் மரணமாக இருக்கலாம், இறுதி சடங்கு நடக்காமல் போயிருக்கலாம். அப்படி நடந்திருந்தாலும் அவங்களுக்கு பூர்ண அமைதி கிடச்சிருக்காது. அவங்கள யார் பாதுகாக்க முடியும்? இதுக்கு விடை சிவபெருமான் தான். சிவன் ஒரு சாதாரண கடவுள் இல்லை. அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, பூதநாதர். இந்த பெயருக்கான பொருள் பேய்களின் தலைவர், பேய்களின் பாதுகாவலர். திருவிளையாடல் புராணத்தில் சிவன் கூடவே பேய் வச்சிருந்திருக்காரு. தில்லை நடராஜர் சிவனோட பைரவ அவதாரம். காஞ்சி, திருவண்ணாமலை, திருவேற்காடு சிவன் கோயிலுக்கும் பேய்களுக்கும் இருக்க தொடர்பு. சிவபெருமான் பேய்களை பகைச்சி அவங்கள துரத்துறவர் இல்லை, அவங்கள ஒழுங்குபடுத்தி அவங்களுக்கு உண்மையான அமைதி கொடுத்தவர். அதனால தான் அவரை சிவபெருமான் பூதநாதர்னு சொல்லி வேண்டுறோம். நம்மளோட தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, புத்த மதத்துலேயும் சைனாலேயும் ஜப்பான்லேயும் ஆத்மாவை பாதுகாக்க ஒரு தெய்வம் இருக்குது. அவர் தான் ஜீகோ போதிஸ்தவா. யார் இவர்? இவருக்கும் ஆன்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? இறந்த ஆன்மாக்கு முக்தி தருவார், குழந்தை ஆன்மாக்கு பாதுகாப்பு தருவார், ஆவிக்கு கருணை விடுதலை தருவார். புத்த மதத்துக்கும் தமிழ் பாரம்பரியத்துக்கும் உள்ள தொடர்பு. ஜீகோ கோவில் இருக்கிற இடம் சைனா, ஜப்பான், கொரியா. ஆவி இவரை வணங்கினா இவர் அவங்களுக்கு முக்தி கொடுக்கறதா நம்புகிறாங்க. ஆன்மாக்கள் சும்மா சுற்றி தெரியாமல் அவங்களுக்கு மேலே அனுப்பி விடுறதா நம்புகிறாங்க. தமிழ்நாட்டில் பல கிராமத்தில் தெய்வமாக இருந்து பேய், ஆவி, ஆத்மா இவங்களுக்கு காவலராக இருக்கும் தெய்வங்கள். சுடலை மாடன் கல்லறையில் வாழ்ந்து ஆத்மாக்கு பாதுகாப்பு தரவர்.
கருப்பண்ண சுவாமி கோபமாக இருந்தாலும் நல்லவங்களுக்கும் ஆவிக்கும் என்றைக்கும் துணையாக இருப்பார். முனீஸ்வரன் நல்ல ஆவி தீய ஆவி ரெண்டுத்தையும் சமப்படுத்துகிற தெய்வம். இந்த தெய்வத்தை வழிபட்டால் பேய் தொல்லை நிச்சயமாக இல்லைன்னு நம்புகிறாங்க. நம்ம பேய்களை பார்த்தா பயப்பட வேண்டியதில்லை. எல்லா ஆவிகளும் தீயவையாக இருக்க முடியாது. சில நேரங்களில் அவங்களுக்கும் பாதுகாப்பு தேவைப்படுது. சிவனாக இருக்கட்டும், ஜீகோவாக இருக்கட்டும், நம்மளோட தமிழ் கிராம தெய்வங்களாக இருக்கட்டும், எல்லாமே பேய்களை துரத்துறதுக்கு இல்லை, அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து முக்தி தர்றதுக்கு மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.